ஸ்ரீ கலைத்தாய் நாடக சபா உரிமையாளர் ஸ்ரீ அதாவது எஸ் உத்தமராஜா, கடலூர் மேற்கு மாவட்ட கலைப்பிரிவு துணை செயலாளர்.
ஆமா, எஸ் உத்தமராஜா, கலைப்பிரிவு துணை செயலாளர்,
அந்த நாடகத்தை நடத்தி இந்த ஜமா நடத்தி வருகிறது.
நடந்து கொண்டிருக்கிறது.
அப்படி இருக்க நமக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறார் யாரு? நம்மளுடைய நாடகத்தை புகழ்படுத்த சித்தன் டிவி Palanivel அவர்களுக்கும்
Sithan TV, Sithan TV A Palanivel சியா.
அண்ணா திரு சித்தன் டிவியை சேர்ந்த சித்தன் பழனிவேல் அண்ணார் அவர்களுக்கும்
சித்தன் பழனிவேல்.
இன்னைக்கு ஒரு நைட் தாங்க.
என் கலைக்குழு சார்பாக நன்றி, கோடான கோடி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
என்னைய கேட்டா என்னையா
என் குடும்பத்துல ஆயிரம் இருக்கு, என் தம்பிக்கு தான் நான் கொடுப்பேன்.
என்னைய கேட்டா
யாருக்குடி?
உங்கள இல்ல,
உங்க பங்குடி.
அந்த கை பாட்டம் அப்படி வருது.
என்ன கேட்டா? மரியாதையா ஒத்துக்கிறாளா இல்லையா? ஒரு வார்த்தை கேட்டுவா.
என்ன கேட்டார்? ஏம்மா என்னடா சொன்னா அந்த பல்ல?
ஏய், என்னடா அவரு என்னடா சொன்னாரு?
அந்த பல்ல நக்கி என்ன சொன்னா? உங்க ரெண்டு பேரும் தெருவுல ஓம்பது.
ஏய்
நான் என்ன சொன்னேன்னா, என் தம்பி வெள்ளப்பாக்கு தான் கொடுப்பேன். பல்ல கூதி கேட்கறா.
ஏய், அவருக்கு பாரு, அடிச்சே எங்களை இங்க கொன்னாலும் சரி.
கேட்கறா.
செத்தாலும் சண்டையில சாவணும்.
ஆமா, புளியா மரத்துல தூக்கு மாட்டி சாவணும்.
ஏய், தூக்கு மாட்டி சாவணும்.
ஏட்டி நம்மளுக்கு வாண்டா வருத்தம் வரும்.
அந்த நக்கியாருக்கு நாங்க முட்டு கொடுத்து வராங்க.
ஒத்துக்கிட்டாளா?
சாமி, நீங்க எத்தனை சொல்ல போதும்.
என் வார்த்தை ஒத்துக்கலனா என்ன பண்ணுவேன்?
ஏங்க ஐயோ, என் நெஞ்சு கடிக்காது சாமி.
உன் நெஞ்சை கடிப்பேன். அப்படின்னா அப்படி என்னங்க
ஏம்மா, ஆம்பளைக்கு அடிக்க சொந்தமனா, பொம்பளைக்கு அழுகதான் சொந்தம்.
சொல்லு.
இருங்க.
கேட்டோம்.
மூஞ்ச பரவி ஆம்பளை மூஞ்ச கூடு.
நான் என்ன சொல்றேன்னா, என் தம்பிக்கு தான் கொடுக்கணுங்கிறேன்.
இல்ல, என் தகுதி மூணு தான் கொடுப்பேன்.
ஏட்டி இந்த நக்கிக்கு
உதப்பட்டா கேற. என்னடா என்ன?
எக்கா நான் தான் இருக்க வந்தா, நீ தான் இருக்க வந்தனா, இந்த பல்ல நக்கிக்கு என்ன நீ இருக்க வச்ச நீ?
எத்தே நான் மக தெரியாத.
என் தேவடியா ஏ தேவடியா, வல்லார
தேவடியா பார்த்து நீ ஏன்டா கட்டின? தேவடியா பார்த்து ஏன் கட்டின? ஏ தேவடியா பையன், நீ ஏன்டா தேவடியா பார்த்து கட்டின?
தேவடியா, தேவடியா,
ஏய் மான மரியாதை கட்டின.
தேவடியா, தேவடியா, வல்லார
ஏக்கா எனக்கு பால கனின்னு என்ன பார்த்த வளர்த்தக்கா
ஆறு என் தங்கச்சி மூணு தங்கச்சி நான் வளர்த்தடா, நான் வளர்த்தேன்.
ஏய்
இந்த பாங்கிக்கு உதவும்.
உண்மைதான்.
நான் பார்த்து மனசு வச்சேன். அந்த பார்த்தா மணி நினைக்கிறேன் என் படுக்கைக்கு சம்பாதிச்சேன்.
ஆற ஆற
அம்மா இன்னைக்கு எனக்கு கோவா கனின்னு ஏலே அட என் கோங்கு பல்லு நக்க.
ஏக்கா சொல்லுக்கா.
ஆற
ஆயா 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 அப்பா ஆயா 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 அதான் நக்க அதான் நக்க அதான் நக்க அதான் நக்க அதான் நக்க.
போயிடுவான்.
இன்னைக்கு கோவா கனின்னு
ஏன்
அட என் கோங்கு பல்லு நக்காத. இன்னைக்கு நான் கொஞ்சம் மனசு வச்சேன். இன்னைக்கு என் கொடங்கைக்கு சம்மதிச்சேன்.
அக்கா
இன்னைக்கு அந்த கோவக்கனி அத்தனையா
உங்களை இல்ல.
இன்னைக்கு கொடிய விஷமாச்சே. உன்கிட்ட பையனை கொடங்கைக்கு தீம்பாச்சே.
ஏண்டா
என்னையா
ஏ தம்பி,
உள்ள
ஏடா இதை வச்சு வெட்டி வெட்டி
போயிடுவான்.
அடா இதை முக்குனக்கார
எனக்கு இதவே எவனா இருப்பான் எங்கேயாச்சும்.
விடவே மாட்டேன்.
உனக்கு நான் அறியாத படகட்டி
யாருக்கு
உனக்கு தான் பாடம் கட்டி.
நீங்க அந்த இதை வச்சு மக்களாலும் அடா இந்த முக்கு வைக்காரும் அழுப்பு புத்தி போகலாடா.
யாருக்கு யாருக்கு? கொண்டவனை மதியாத பேச வேண்டி
இல்லை இங்க தேடி படிக்கல அடிச்சிருந்தா நாங்க 10 பேர் ஏன்னா புள்ள கொடுக்க வக்கீல் நக்கார பொட்டை
அடுத்த 10 பிள்ளை பண்றாங்களா?
ஏண்டா இங்க வாடா, இங்க வாடா. என் சாண்டு சாடுன்னு கொடுத்த நக்கி என் ஓக்குட்டு தம்பிங்க வாடா.
நல்லா கேளு, நல்லா கேளு, நல்லா கேளு.
என் ஓக்குட்டு நக்கியாத என் சாண்டை பிடிச்சவன
என்னையா என்னையா?
ஆனா போங்க பண்ணு போக்கு நக்க போடா போடா
என் குடும்பத்துல என் புருஷன் அடிப்பாரு, உதைப்பாரு, கண்ட துண்டமா வெட்டி போடுவாரு. நீ எதுக்கு கேட்க வந்த?
விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
ஆயா
இந்த வீதியில தான் நடந்தா
எனக்கு இந்த வீதியில தான் நடந்தா
இந்த வீதி வழி பெண்கள் எல்லாம் உன்னை வெள்ள புடவைக்காரிம்பா
அவன் அந்த வீதியில இல்ல பெண்கள் எல்லாம் என்ன வெள்ளையா போடக்காரியம்மா.
தெரிஞ்சு விட்ட தெய்வம்பா.
அப்படியே கை மேல, அப்படியே கை மேல, கை மேல. இங்க வா. ஒரே ஒரு மாத்த இங்க வா.
என்ன இங்க வாங்க, இங்க வா.
நான் என்ன சொல்றேன்?
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு.
ஏ தாலி
சாமி பச்சை அரிசாரம் போட்டு வந்திருந்தா
சக்காலத்தி சக்காலத்தி சொல்லு.
எனக்கு வயித்த வலிக்குதுன்னு
ஏன் சாமி எனக்கு வயித்த வலிக்குதுன்னு?
சொல்லு சொல்லு.
நான் வாய்க்கால்ல குந்த போனேன்.
சாமி இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் வாய்க்கால்ல குந்த போனோம்.
அத துவரம் பருப்புன்னு
அது துவரம் பருப்புன்னு.
உன் புருஷன் தொட்டு தொட்டு நக்கலாம்.
என்னையா?
உங்களை இல்லைங்க.
தானே பின்ன. இந்த அண்டமே இருந்து மண்டமே இருந்தாலும் ஏன் பேச்சு தான் கேட்கும்.
நாங்க திருமணம் செய்துட்டு ஒண்ணு இல்லாத நீ கடந்த
யாரு?
நான் வந்து
நீதான்.
நான்
நாங்க வந்து மாதிரி பள்ளத்தை மோட்டாக்கணும், மோட்டை பள்ளமாக்கணும்.
காடு காடா இருக்கும், ஊடு ஊடா இருக்கும், மணல கப்பிருப்போம், கடல கப்பிருப்போம், தங்க பாடுபட்டு வெக்க சொத்து இந்த பல்லக்கு மாறி பாயா.
இரு
என்னையா கேட்டா? என்னையா?
உங்களை இல்ல, இந்த அவன் வீடு எடுக்கணும் அவனை.
அதானே பின்ன. அதான் என்ன இல்ல.
எங்க அப்பா வீட்டுல இருந்து வண்டி வண்டியை ஏத்தி விட்டாங்க. திப்ப திப்ப பல்ல படுத்துலே பல்ல
பாரு.
ஆமாம்மா.
மண்டையை உடஞ்சிருவேன்.
என் வாய் வச்ச தம்பி, என் மண்டை உடைச்ச தம்பி, என் தலை ஓட்ட தம்பி,
ஏமா?
நீங்க அடித்தால் அடி பொறுப்போம் மன்னவா,
ஓகே
நீங்க அடித்தால் அடி பொறுப்போம், நீங்க உதைத்தாலும் நாங்க உத பொறுப்போம்.
விடவே மாட்டேன்.
ஏங்க
நீங்க எங்களை அடிச்சா கொன்னாலும் நாங்க எங்க உயிர் இருக்கிற வரைக்கும் என் தம்பிக்கு தான் தருவோம்.
ஏய், யாரு? முடியாது முடியாது.
என் மகளை என் தம்பிக்கு தான் கொடுப்போம்.
ஏன் முடியாது? அப்பா ஆயா ஆயா ஆயா.
உங்களால தெரியாம அடிச்சுட்டுங்க, அவ்வளவு நினைச்சுங்க.
ஏய் ஏய் இங்க வா. ஏய் நீ தான் இப்ப இங்க பாரு. ஏய் இரு இரு. பஞ்சாயத்துக்குன்னு இப்ப இங்க வாடி.
இல்ல நீ என்ன ராப்னு சட்டம் மட்டும் தொட்ட மட்டும் தொட்ட மட்டும் தொட்ட மட்டும் தட்டுக்கிற செட்டால் செவண்டு தான் இரண்டு உட்காந்துடா.
அது சமயபுரத்து கோயில் உடுக்கு போல அடிக்கிறா.
ஏய் இங்க வா. இப்ப பஞ்சாயத்துக்குன்னு எங்க குடும்பத்துல நீ தான் இருக்கிற.
நீ தான் இப்ப வந்துக்கிற.
இங்க பாரு, இங்க வா, இங்க வா. சொல்றத கேட்டு அது தெரியுது.
செட்டை
இரு, நான் சொல்றத அங்க போய் சொல்லணும்.
சொல்லு.
இங்க பாரு, பஞ்சாயத்துக்குன்னு இப்ப எங்க குடும்பத்துல
வேணாம்.
நீ தான் வந்துக்கிற.
யார் இருக்கா? இவ தான் இருக்கிறா.
நான் தான்
நீ தான் இங்க பாரு.
தீர்ப்பு கரெக்டா இருக்கும்.
இங்க பாரு, இங்க பாரு.
சொல்லும் போது அதிகமா கஷ்டம்.
உனக்கு எனக்கு இனிமே வார்த்தை இல்ல. எப்ப நீ இங்க பாரு, வார்த்தை இங்க பாரு. எப்ப நீ வந்து அங்கதான் ஏய் மான மரியாதை கேப்ப.
ஏய், போடி
விளக்கம் தட்ட தில்லு
வா தம்பிக்கு போவா அழகேசனுக்கு தான் கொடுப்பீங்களோ?
போடி. ஏன் ஏன்
என் தம்பிக்கு கொடுப்போம்.
இங்க பாரு, இங்க கேளு.
போடி.
எனக்கு என்ன இங்க பாரு, நீ தான் பஞ்சாயத்து.
ஆமா,
நீ இந்த பக்கம் நில்லு.
அவர் என்ன சொல்றாருன்னு முடிவா நீ தெரிஞ்சுக்கிட்டு வரணும்.
நான் கேட்டுக்கிட்டு வரேன்.
நீ முடிவா என்ன சொல்றேன்னா, அவங்க தம்பிக்கு தான் கொடுப்பேன்னா அவங்க முடிவாதமா புடிவாதமா இருக்கிறாங்க.
புடிவாதமா இருக்காங்க.
ராணியம்மா ரெண்டு பேரும் என்னன்னு சொல்லுவ?
ஒத்துக்கிட்டான்னு சொல்லு.
அதான் கேட்டு வரேன், இரு கேட்டு வரேன்.
போய் கேட்டு வா, போ.
கேட்டுலாம் வெல்டிங் கடைக்கு போகணும் கேட்க.
அந்த மகாராஜா கிட்ட போய் எப்படி ஒத்துக்கிறாரோ இல்லையான்னு கேட்டு வரேன்.
போ, தெளிவா கேட்டு வரணும்.
இரு.
நீ ஒத்துக்கொண்டா இல்லையா?
அடிப்பாருதான்.
ஒத்துக்கானா இல்லையா?
இல்லையா? ஒத்துக்கொண்டாரா இல்லையா?
இலே, உனக்கு கோவம் வந்துச்சுன்னா உன் பொண்டாட்டிய போட்டு உத அடி கடி.
விடுவனா? ஒத்துக்கொண்டாரா இல்லையா?
ஏன் அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஏன்டா கைய வைக்கிற?
கொண்டவனை மரியாதை பேசும் என்று குலத்துக்கு அவளோட வேற இல்லை.
இல்லே இல்ல, என் புருஷன் நீனாடா?
யாரு? நீ போற.
என் புருஷன் சீமா மாதிரி இங்க வந்து நிக்கிறான்டா.
கால் வலிக்குது.
என் புருஷன் இங்க நிக்கிறான்.
யாரு?
இந்தா.
இங்க இங்க வர முடியாது.
ஆனா என்ன ஒண்ணு, என் புருஷனுக்கு முட்டிக்கால் வலிதான்.
டேய் டேய், அவர் முடிவை என்னடி சொல்றாரு?
என் புள்ள என் பேச்சு தான் கேட்கணும்.
உன்னை மல்லாக்க போட்டு போக சொல்றாரு.
இந்த அண்டமே இருந்தாலும் என் உயிர் உள்ள வரையிலும் என் தங்கச்சி மூணு தான் கொடுப்பேன். சொல்லு.
இருங்க, அந்த அவங்க மகாராஜ் அந்த அம்மா என்ன சொல்றாங்க?
என்னம்மா?
நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நீங்க தான் பேசாம ஒத்துக்கிட்டு போங்களேன்.
ஆணுக்கு பெண் அடக்கமா?
ஒத்து
சரி,
சக்தி பெண்கள் சிவன் பெண்கள்னா
இருங்க இருங்க. நீங்க யாருக்கு தரேன்னு சொல்றீங்க?
என் தம்பி மாமா, தங்கச்சி மாமா.
உன் தங்கச்சி மகனுக்கு.
ஆமா, அழகுபாலம், அழகுபாலம் தங்கச்சி மாமா.
தங்கச்சி மகனுக்கு, தம்பி மகனுக்கா? தங்கச்சி மகனுக்கு நீங்க தராங்கிறீங்க.
ஆமா ஆமா, போ.
நீ அப்படியே செத்தனா அங்க நில்லு. ஏமா அங்க வாமா.
ஒத்துக்கிறாளே கேட்டு
என்னடா சொன்னாரு?
நீ யாருக்கு தராங்கிற?
யார் தம்பிக்கு தான், யார் தம்பிக்கு தான்.
நான் வந்து என் தம்பிக்கு தான் கொடுப்பான்.
உன் தம்பி யாரு?
ஆமா, வெள்ளபாபு.
உன் தம்பி வெள்ளப்பாவா?
ஏய் வெள்ளபாபு.
வெள்ள பாக்குடா.
வல்லப்பாகு. வல்லப்பாகு நீங்க தராங்கிறீங்க.
ஆமா.
அந்த நிக்கிற அழகேசனுக்கு தான் தருவோம்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிக்கிறான்.
ஏக்கா, நான் என்ன சொல்றேன்னா, நார போய் மேய்ச்சிட்டு எதுக்கு நல்ல தண்ணி ஊத்தி கழுவானே?
சொல்லுவான்.
ஏக்கா, நான் என்ன சொல்றேன்னா,
மாலிகால் சொல்லுவான், மாலிகால்,
நான் சொல்றேன்டி,
கல்யாணம் பண்ண போறது நம்ம மக, கழுத்தை நீட்ட போறது நம்ம மக,
மாலிகால் சொல்லுவான்.
நான் சொல்லுவேன்.
தாலி கட்ட போறது அவ.
இரு.
என்னப்ப ஐயா அம்மா
நீ பொதுவான ஆளு, என்ன சொல்ற?
ஏய், என்னடி என்னடி?
ஓகே, நீ ஒரு ஆள் ஓட்டு போட்டா போதும். அதுக்கு போடு.
ஏய்
விளப்பாரு வார்த்தை. அப்புறம் என்ன எம்மா உத உதைக்கிறா பாரு.
கீ போடு.
ஏய், கேளு.
என்ன
ஏய் கேளு.
இல்ல இல்ல, போகக்கூடாது, பேசவே கூடாது. இல்ல
உன் பொண்டாட்டி என்ன அடிக்கிறா, நீ இறுக்கி பிடிச்சிட்டு நிக்கிறாடா ஓ தம்பி.
முடிவா என்ன சொல்ற? நீ பொதுவான ஆளு, நீ பொதுவான ஆளு.
இரு, இங்க வாமா.
உன் பேச்சு கேட்கறேன்,
இரு.
என்னடா பையா
உங்க குடும்பத்துல சண்டை வேணாம்.
உன் வார்த்தை கேட்ட
வேணாம்
கல்யாணம் பண்ணிக்கிறது உங்க பொண்ணு,
பொண்ணு
பொன்னுருகி.
அந்த பொண்ணு
இப்ப தானே நல்லா பியத்தன மாதிரி பேசுற, அப்படிவா கதைக்கு?
இப்பதான் நீ மூத்திரோட்ட மாதிரி கேக்குற.
ஆமா போலாம்.
பாயிண்ட கரெக்டா சொல்லு.
உங்க பொண்ணு பொன்னுருவி தான் திருமணம் செய்ய போறது.
ஆமா,
ஏன்னா கல்யாணம் பண்ண போறது அவன்.
ஒருவேளை யாராச்சும் லவ் பண்ணுதோ.
ஏய், அப்படியா அப்படியா?
எங்களை மாதிரி புள்ள வளர்த்த சக்காலத்தையே ஒரு இந்த ஊர்ல,
ராஜா ராஜாவுக்கு மேல்வி.
இந்த ஊர்ல யாரும் கிடையாது, இந்த உலகத்துல யாரும்
இந்த உலகத்திலே எங்களை மாதிரி புள்ள வளர்த்த சக்காலத்தையே ஒரு இல்ல.
பிறந்து வளர முடியாது.
என் புள்ள அப்படி இருக்காது பையா.
இந்த படி அப்படி எட்டி வீட்டு வாசப்படி தாண்டாது.
தாண்டாது.
இந்த மாதிரி இந்த கீச்ச கோட்டை தாண்டாது, கோடு போட்டா
அப்படியே நிக்கும்.
அப்பா அம்மா பேச்ச அப்படி கேட்கும்டா பையா.
அப்படியே நிக்கும்.
ராஜா விட்டு கண்.
பாரு, இப்படி நட்டிக்கிட்டே போகும், இப்படி நட்டிக்கிட்டே தான் வரும்.
ஆமா, இதே மாதிரி தான் வரும்.
உன் பிள்ளை மாதிரி வராது.
எவ ஒருத்தி இந்த நட்டுக்கிட்டே தான் போவோம், நட்டுக்கிட்டே தான் வருதுங்கிறாளோ அவ தான் கடைசியில எம்மா முட்டிட்டு வந்து நிப்பா.
அது இல்ல, அப்பா முகத்தை தவிர வேற ஒரு ஆண்கள் முகத்தை இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
இது வரைக்கும் கிடையாது.
புள்ள வளர்த்தாலும் அந்த மாதிரி புள்ள வளர்க்கணும்.
சரி விடு.
உன்ன மாதிரி கந்து பச்சாரி யாரை கந்து பச்சாரி வளர்க்கலாம்.
சரி அம்மா,
சொல்லு.
என்ன சொல்ற?
இந்த மேல கைய வச்சீங்கன்னா விடியறதுக்குள்ள பட்ட பட்ட ஈத்து போடுவோம்.
ஏன்?
யா என்ன?
இங்க
இப்ப வாங்கடி. இல்ல என்னடா
என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற? உன் முடிவு சொல்லு.
நான் என்ன முடிவா சொல்றேன்னா, உங்க பொண்ணு தான் திருமணம் செஞ்சுக்க போகுது.
தோழி,
ஆமா பையா,
உண்மைதான்.
அந்த பொண்ணை கூப்பிடு. கூப்பிட்டு அம்மா யாரம்மா திருமணம் செஞ்சுக்கிற? உன் மாமன் வல்லப்பாக திருமணம் செய்யறியா,
கட்டிக்கிறியா?
வல்லபாபு
இல்ல உங்க அத்தை மோவன்
அழகுப்பா இளவரசன்.
இளவரசன்,
இளவரசனை திருமணம் செய்யறியா? உனக்கு யார விருப்பம் இருக்குதோ திருமணம் செஞ்சுக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுல மந்திரி போய் கிடக்குறானே அவனை கட்டிக்கு தான் கட்டிக்கு.
ஒன்னியா மந்திரியா?
யார ஒன்னையாடா கடவுளை
நம்ம மந்திரியே
ஒண்ணு இல்ல,
அதோட மனச்சம்மதம் கேட்கணும்,
உன்னை கட்டனா அன்னையோட சரி.
அதோடைய மத
தானே ஒத்துக்கோ.
என் மகன் வரட்டும்.
இல்ல போடா.
தாய் தந்தை அழைக்க கொண்டு வருகிறார்.
அங்க அடி.
கல்யாணம்
புத்தி
அம்மா,
ஒரு அரை மணி நேரம் நிறுத்தி போடு.
அம்மா, இங்க பாரு,
யாருக்கு கல்யாணம்?
உனக்குதாம்மா.
உங்க மாமன் என்று சொல்லக்கூடிய
ஆமா,
ஆயா
உங்க தாய் மாமன் யார் தெரியுமா?
யாரு யாரு?
வல்லபாபு.
ஆமா, எனக்கு தாய் மாமன்.
அவருக்கு தவணை நான் திருமணம் செய்யலான்னு எங்களுக்கு ஆசையா இருக்கு.
ஆகா, சந்தோஷம் சந்தோஷம்.
ஓ
இங்க பார்க்க முடியும் மாப்பிள்ளை. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். அம்மா, எனக்கு தாயாதி மாமன், உங்க தம்பி வல்லபாகு.
உண்மைதான்.
நான் கல்யாணம் செய்துக்கிறேம்மா.
இங்க பாரு, சொந்த சொந்தத்தோட சேரும், இனம் இனத்தோட சேரும், பணம் பணத்தோட சேரும்.
சரி சரி,
ஒரே பையன்மா உனக்கு ஒரே ஒரு மாமா, தாய் மாமன், கோடீஸ்வரன், லட்சாதிபதி.
ஆமா.
அவனுக்கு இருக்கிற பணம் என்ன, செல்வாக்கு என்ன?
வேற அம்மா, வேற ஆடவனை பார்த்து கல்யாணம் செய்தால் அது வேலைக்கு ஆகாது.
ஆவாது.
தாய் மாமனா தாய் மாமனா ஆகுமாடி?
சரி, நான் இங்க பாரு,
புத்தி கட்ட குண்டா மோல, புத்தி கட்ட போல
என்னடி எட்டி உன் மூஞ்சி பாத்தியா? என்ன உரமத்துல பேட்ட மூஞ்சி மாதிரி இருக்கு.
இங்க வா. புத்தி கட்டு நாட்டுல புத்தி கட்டு கேட்காதடி.
எங்க அம்மா. பல்ல பாக்கி எங்க மாமன்டி, தாயாதி மாமன்டி.
எட்டு எட்டு நீ வயசுக்கு வந்த அப்போ உன் மாமன் எப்படி வந்தான்?
ஆமா. ஆ
ஆமா, கருமூஞ்சி குரங்கு எப்படி வந்தான்?
ஆ
உனக்கு மயில் போட டிக்கெட்டு இங்க பாரு.
ஏம்மா இந்த வார்த்தை சொன்ன உடனே உங்க அப்பா என் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்காரு.
ஆ ஆ
எட்டு அது வேணாம்.
ஆ
உன் மாமன் அங்க பாரு, அவன் இப்படி வருவான்.
எப்படி எட்டி ஆமாண்டி, அப்படி தாண்டி வந்தாரு.
அவன் எங்க இருந்து கொண்டவான்?
இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு போல, அதான் சரின்னு ஒத்துக்கிட்டேன்.
இப்படி சொல்லு. உங்க அப்பனை கூப்பிடு, உங்க அப்பனை கூப்பிடு, உங்க அப்பனை கூப்பிடு.
ஏ அப்பா
அம்மா
அப்பா
எம்மா பொண்ணு நாயகம்.
நல்ல அப்பா, யாரு சொல்லி சொல்லி
சொல்லி ஆயா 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 ஆயா
அம்மா
எந்த
அம்மா,
அழகா இருப்பாரா, அந்தஸ்தா இருப்பாரா? யாருப்பா மாப்பிள்ள?
அம்மா, உன்னை இளைய வயதிலிருந்து என்னுடைய தங்கை மகனாகிய அழகேசனுக்கு தான் உன்னை திருமணம் செய்யணும்னு நிச்சயம்.
ஆமா, யாரு?
உன் அத்தை மகன் அழகேசன் இருக்கான்ல, அவனுக்கு தான் உன்னை கொடுக்கறதா நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா. ஏ அப்பா,
அம்மா,
அவன் கண்டறியா அந்த பிள்ளை ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு கன்னி பெண்ணுக்கு ஒரு தாலியும் காய்க்கிற மரத்துக்கு ஒரு வேலையும் சொல்லுவாங்க.
ஆமாம்மா,
கை நல்ல பொருள் கட்டாலும் கண்ணு கெட்ட கனவு இருக்கணும்.
என்ன சந்தோஷம் எப்படி சொன்னா பாத்தியாவன்?
அதானே
எட்டியே
இப்படிப்பட்ட மாப்பிள்ளை அவரு
நான் பெத்த பொண்ணு.
இரு, ஏங்க நீ அங்க போங்க, நீ அப்படி போங்க.
எட்டே அவன் நல்ல கண்ணு மாப்பிள்ளையாண்டி.
எம்மா
நான் தெருவில் கல்யாணம் செய்துட்டு போனா எல்லாம் என் சக்காலத்துல உதட்டு பேசுவாங்க, ஒய்யா பேசுவாங்களாச்சே.
அது வேணா உண்மைதான்.
அவனுக்கு இப்படி இப்படி தப்பு தான் தோத்து தான் பாட்டி அவன் நல்ல கண்ணுடி.
எட்டியே எனக்கு இப்பதான் ஒரு டவுட் வருது. உங்க அம்மா கூட பிறந்த
பிள்ளை ஒத்துக்கா இல்லையா? ஒத்துக்குமே, ஒத்துருக்குமே, ஒத்துருக்கோம். அத்தம்மா உறவு ஒத்துக்கோ.
உனக்கு என்ன
ஆமாம்மா, இதுவும் தாய் மாமன் தான், அவரும் தாய் மாமன் தான்.
மாமன் இருக்கால? உன் தாய் மாமனை கட்டுனா கூட அவனாவது குரங்கு மூஞ்சி கை கால் தான் ஊனம்.
ஆமா.
அவன் எப்படியோ அவன் வேலையை முடிச்சுப்பான்.
ஆ, என்னது
எட்டு ஒரு பேச்சுக்கடி
அப்படி சொல்லுடி.
அவன் வேலையை பார்த்துப்பான்.
சரிம்மா.
நீ உன் அப்பன் உன் கூட தங்கச்சி அத்தை உன் அத்தை மாமன் அவனை நீ கல்யாணம் பண்ணுன்னா அந்த இருட்டுல எப்படி அவன் தேடுவான்?
ஆ ஆமா.
இப்ப ஏங்க நாம
தாண்டி ஏ அப்பா, அப்பா நீ
அப்ப நீ பார்த்தா அத்தனைக்கு நான் வரமாட்டேன். யார் யாரு?
நீ பார்க்கக்கூடிய மாப்பிள்ளையை நான் கட்டிக்க மாட்டேன்.
முடியாதா? அடி தண்டல பதுகிய அடி பொல்லாத பதுகிய என்னை பங்கப்பட செய்யலாமா? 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 அடி குடும்பத்தை கெடுக்க வந்த அடி எப்பலாகார சண்டாளிய பாரியா, என் குடும்பத்தை கெடுக்க வந்த அடி எப்பலாகார சண்டாளிய அவனை வேண்டாம் வசனம் சொல்லம்மா.
அடி வேலை.
சொல்றேன்.
அவன் என் மகளே, அம்மா என் மகளே பாரியா, அவனை வேண்டாம் வசனம் சொல்லி தாண்டி பேசாத நின்னு. ஆகாத வந்த அறிவு கட்டு பேசலாமா? ஆகாத வந்த அறிவு கட்டு பேசலாமா? பாரியா,
எப்பா அப்பா இங்க வாங்கப்பா.
உன் முடிவை என்ன சொல்ற?
நீங்க பார்க்கக்கூடிய மாப்பிள்ளை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இங்க பாரு, இது வரைக்கும் இருமா, இது வரைக்கும் எங்க கரம் தொட்டு உன்னை அடுத்தது கிடையாது.
இல்ல, இது நாள் வரல இல்ல.
உன் நீங்க வேற தங்க தொட்டில போட்டு தாளாட்டணும், எங்க தோல் மேல போட்டு
ஆமா
ஏவா
வளர்த்தோம்.
அம்மா
இருக்கட்டும்.
நீ இது வரைக்கும் இந்த பூமியில,
கண்ணு
நீ மட்டும்
இது வரைக்கும் இந்த பூமியில உன் கால் எடுத்து வைத்து நீ நடந்து இது வரைக்கும் எனக்கு முள்ளு குத்திருக்கம்மா, முள்ளு குத்திருக்காப்பான்னு இது வரைக்கும் நீ சொல்லியிருக்கியா?
ஆமா
சரி,
தங்க செருப்பு
இருமா.
நமக்குள்ள சண்டை வேணாம்,
உனக்கு என்னென்ன வேணுமா?
ஏம்மா இவ வேலை
நமக்குள்ள சண்டை
போடா வைக்காத.
எப்பா இருப்பா.
இரு.
இவ வேலைக்காரன் நாய் கூலிக்காரன் நாய் அவனை
ஏய் ஏய் ஏய், இங்க வா.
டேய் கை கூட,
போடு, அவனை போட்டு விடு,
உனக்கு இங்க வேலை இருக்கா?
கை கூட, இங்க கூட,
போட்டு விடு.
உனக்கு இங்க வேலை இருக்கா?
நான்
உனக்கு இங்க வேலை இருக்கா?
போய்
நான் தூ என்னடி
ஏய், உனக்கு என்ன? ஏய், நாங்க நானே
இந்தம்மா எந்த இந்தம்மா என்கிட்ட
இங்க கொண்டா, இங்க கொண்டா, இங்க கொண்டா, இங்க கொண்டா.
இல்ல. ஏய், நான் உங்க கூட்டமா,
எந்த அம்மா?
ஏய் கூப்பிட்டாதான் வரணும், போ.
எங்க குடும்பத்துல 1000 நடக்கும். உனக்கு இங்க வேலை இருக்கா?
சரி வா,
உன்னை நான் கூப்பிடவே கிடையாது. நீ எதுக்கு நீங்க வர?
ஏய் போடு போடு
சரி வா, குடும்பத்துல ஆயிரம்.
ஆயா ஆயா
போடி போ,
வரவே கூடாது. சரி.
போடி.
கூப்பிடுற அப்பதான் நீ.